Hi friends, welcome to Fragrance of My Life. Thumbnail பார்த்தோன்னே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் பிக்கிங்ஸ் தான் வந்து போக போகிறோம்.
Hi.
ம் ம் போலாமா?
In two hundred yards, at the roundabout, take the third exit onto Sutton Road.
எங்க போறோம்? ஸ்ட்ராபெரிக்கு போறீங்களா? ஓகே. ஆ ஆ तुम्हें नहीं खाते? ம் ம்.
யூகேல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சம்மர் டைமில் வந்து நிறைய Farm வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த ஃபார்மில் போயிட்டு நம்மளே வந்து பறித்து வாங்கிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கடையில் போயிட்டு நம்ம அப்படியே வாங்கி சாப்பிட்றத விட அவங்களே வந்து அந்த மரத்துலேருந்து பறிக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். யூகேவை சுற்றி இந்த மாதிரி வந்து நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து போக போகிறது கார்சன் ஃபார்முக்கு தான் வந்து போக போகிறோம். இந்த Farm வந்து பார்த்திங்கன்னா வந்து எயிட்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்தே இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஃப்ளவர்ஸ்னு இவங்க வந்து கல்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. யூகே வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபார்முக்கு வந்து போகிறது இதுதான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம ஃபார்முக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போகாமல் ஜஸ்ட் வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி வந்து இங்கே வந்து கார்டன் ஸ்டோரு, ரெஸ்டாரண்ட்டு அதெல்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம வந்து ஃபார்முக்கு வந்து போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இங்கேயே இருக்க ஒரு ஸ்டோர் தான்.
Hi. Today we are going to um pick strawberries, apples, and raspberries. This is going to be so fun because I never hand picked any of the stuff I have ever eaten. So let's go.
Jai Jai.
இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்து நடந்தே போகிறதா இருந்தாலும் வந்து போகலாம். இல்லைன்னா நம்ம கார்லேயே போயிட்டு அங்கங்கே கார் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம பறிச்சுட்டு அப்படியே வந்து எக்ஸிட் ஆகிடலாம்.
Rose trying to get the fan over to the other side so he can play with it. Roy, you're gonna go.
பப்பு கார் எடுக்க போயிருக்காங்க. நாங்கள் ஸோ அதனால வந்து இங்கே வந்து அந்த ஸ்டோர் வந்து காமிச்சாங்க இல்லையா, அதுக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வழியாக தான் நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம ஃபார்முக்குள்ளே போகலாம். வெப்சைட்லேயே வந்து டிக்கெட்ஸ்லாம் வந்து புக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைவ் பவுண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டூ பவுண்ட்ஸ். ஆனால் நம்ம புக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு அடல்ட் ஒரு சைல்டுக்கு வந்து புக் பண்ணோம். அந்த டிக்கெட்ஸ் தான் இருந்தது அந்த டைம் ஸ்லாட்டில். அதுக்கப்புறமா வந்து பேபி இக்லூக்கு வந்து தனியாக தான் வந்து புக் பண்ணோம். பட் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து தனியாக புக் பண்ண முடியாது. அதனால வந்து அடல்ட் டிக்கெட்டே வந்து ஒன்று புக் பண்ணிட்டோம். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் வந்து பே பண்ணுற காசுக்கு நம்ம வந்து இங்கே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பிக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பில் போடும்போது வந்து அது வந்து கழிச்சுப்பாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிக்கெட் ஸ்கேனிங்லாம் வந்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா வந்து கோர்ஜர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்குறதுக்கு வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்த டேஸ்டெல்லாம் வந்து பீர்க்கங்காய் மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் மாதிரி தான் வந்திருக்கோம். ஸோ வந்து முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து பறிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைனாக இருக்கும். எது வந்து ஓப்பனில் இருக்கோ அந்த லைனில் தான் நம்ம வந்து போகணும். மற்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஓப்பன் பண்ணலாம், இல்லைனா வந்து அது க்ரோ ஆனதுக்கப்புறமா அந்த லைன் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளவர் பார்த்தோம் இல்லையா, அந்த ஃப்ளவர்லேருந்து அப்படியே வந்து அந்த காய் வருது. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து புதுசாக இருந்தது. நமக்கு வந்து சின்ன வயசில் வந்து pick on your own farm அப்படின்னா வந்து மாந்தோப்பு தான். மாந்தோப்புக்கு போயிட்டு நம்மளே வந்து அந்த ஃப்ரெஷ் மாங்காயை வந்து பறித்து சாப்பிட்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்மாவோட மாமா வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்ததால் எவ்ரி சம்மர் வந்து நம்ம ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு விசிட் அடிச்சிடுவோம். ஸ்வீட் மெமரிஸ் ஆஃப் சைல்ட்ஹுட் ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி போயிட்டு வர்றது. இங்கே ஒன்று வந்து ரெண்டு வந்து பெருசாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது. நம்மளுக்கு தேவையானதை நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம பீர்க்கங்காய் எப்படி சமைப்போமோ அந்த மாதிரி சமைச்சிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து போகலாம். அங்கே வந்து கூட்டமாக இருக்குது. அங்கே வந்து ஏதோ ஒரு காய் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கேரட்ஸ் இருக்குது. முன்னாடி எல்லாம் அதே மாதிரி வந்து காலி பண்ணிட்டாங்க. நம்ம கொஞ்சம் உள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறு மாதிரி வந்து கட்டி கட்டி வச்சுருக்காங்க. அந்த லெவல் வரைக்கும் வந்து தான் வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெஷ் கேரட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம வீட்லேயே வந்து நம்ம போட்டிருந்தோம் கேரட்ஸ்லாம்.
Go.
Can I pick?
Yeah.
Wait, where? Um, wait, these, right?
ये उठा इसको.
These? This?
Oh.
को इको तू उठा कैरेट पकड़ खेंच हम्म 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 यहाँ देख रही खेंच पकड़ गा इको उठा डाला। हाँ come on come on come on come on. अच्छा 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 अच्छा
I ruined a carrot, bro.
ये कुट्टी कैरेट इको
Yeah, guys.
Gulguli, are you enjoying?
Yes, I finally picked three carrots.
மண் இறுக்கமாக இருந்ததுன்னா அங்கங்கே வந்து இந்த மாதிரி செயின் போட்டு ஸ்பேடு வச்சுருக்காங்க. இதை வச்சு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், நம்ம கடையில் வாங்குறத விட வந்து விலை வந்து அதிகமாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ரேட் பார்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அவ்வளோ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம டிக்கெட்லேருந்து கழிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக வந்ததுன்னா நம்ம பே பண்ணணும். நம்ம அதை விட கம்மியாக எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரீஃபண்ட்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் வந்து கேபேஜு, முட்டைக்கோஸு, ப்ரொக்கோலி, காலிஃப்ளவரு, பீட்ரூட்டு அதெல்லாம் வந்து இருந்தது. சரி, அப்போ வந்து நம்ம அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். அந்த கவர் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு மேபி வந்து கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா நாளைக்கு ஓப்பன் பண்ணலாம். இதுவும் வந்து பாருங்கள், போகிற வழியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து காலி பண்ணிட்டாங்க. I think last வரைக்குமே வந்து முட்டைக்கோஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் காலையிலேயே வந்து வந்திருந்தோன்னா வந்து நம்மளுக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து கிடச்சிருக்கும். பட் நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு அவங்கள கிளப்பி கூட்டிகிட்டு வரதுக்கு வந்து எப்படியும் வந்து டைம் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து Farm விசிட் வந்து யூகேல வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து பிளான் பண்ணுங்கள். இங்கெல்லாம் வந்து இருக்குது, பட் வந்து எல்லாமே வந்து குட்டி குட்டியாக இருக்குது. இந்த கார்சன் ஃபார்மோட வெப்சைட்டில் வந்து போனீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பீரியடுக்கு என்னென்ன க்ராப் வந்து நீங்கள் போய் பறிக்கலாம் அதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. எது எது சீசன் முடிஞ்சிடுச்சுன்னு வந்து போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பீட்ரூட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த பீட்ரூட்டோட கீரையும் அண்டு கேரட்டோட கீரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து சமைச்சும் வந்து சாப்பிட்லாம்.
बरोबर सभी पकड़े,
पूरा पकड़, पूरा भी पकड़ गुलगुली।
पूरा पकड़ी नहीं थे। फर्स्ट नीचे देखो फ्रूट कहाँ है, हाँ पकड़े उठा कम ऑन।
हाँ, नीचे पकड़। हाँ।
हम्म सुपर। हम्म।
Hey, look, I got the ultimate.
Super. கீழே போடாத.
பீட்ரூட் வந்து நல்லா பறிச்சாச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் கேபேஜ் தான் வந்து கிடைக்கல பாருங்கள், குட்டியாக இப்போ தான் வந்து வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கார்ன் இருந்தது. பட் வந்து கார்ன் வந்து இன்னும் ரெடி ஆகலை. நான் சொன்னேன் இல்லையா, சின்ன வயசில் வந்து ஊருக்கு போயிட்டு மாந்தோப்பில் வந்து நாங்கள் அப்படியே பறித்து சாப்பிடுவோன்னு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி கார்னும் வந்து இருக்கும். அந்த கார்ன் பறித்து அப்படியே வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்டோன்னா வந்து சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட மாமா பொண்ணு தான். எனக்கு சிம்லர் டு என்னோட ஏஜ் மாதிரி தான். பேசிக்கலி வந்து அவள் சித்தி, பட் வந்து we are more over like cousin sisters மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து பேசுகிறது, விளாடுறது அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருப்போம். இங்கே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் வந்து அப்படியே வந்து ரீகலெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. பட் வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் வந்து இருந்தது. ஸோ இதுவும் வந்து நாங்கள் வந்து எடுக்கலை. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து பறித்து முடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுல வந்து பாருங்கள் காலிஃப்ளவர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பட் இதெல்லாம் வந்து நம்ம பறிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளாக்பெர்ரிஸு. நம்ம வீட்டுக்கு வெளியவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிளாக்பெர்ரிஸ் செடி இருக்கும். அங்கே வந்து நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போவாங்க. இந்த பிளாக்பெர்ரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூ பூக்கும், அதுக்கப்புறமா க்ரீன் கலர் ஆகும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மாதிரி லைட்டு பிங்க்கு, ரெட்டு, அதுக்கப்புறமா தான் நல்லா பிளாக் கலர் ஆகும். அந்த நல்லா பிளாக் கலராக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலது வந்து புளிக்கும், சிலது வந்து ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பறிக்க வேணாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் சரி கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம் இங்கேருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பிளாக்பெர்ரிஸும் வந்து எடுத்துக்கிட்டோம்.
To our favorite strawberry place.
Next அந்த பக்கம் போனால் ஸ்ட்ராபெரிஸ்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போய் பார்க்கலாம். இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆனியன்ஸ் தான் இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர் ஆஃப் ஆனியன்ஸு.
இங்கே இருக்க ஸ்ட்ராபெர்ரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து போகணும். அங்கே தான் வந்து ஸ்ட்ராபெர்ரிஸ் இருக்கும் போல். இப்போ நம்ம ஆப்பிள்ஸ்க்கு தான் வந்து போக போகிறோம். அந்த வர வழியில் வந்து காமிச்சேன் இல்லையா ஆனியன்ஸு, அதெல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு இதுலேயும் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம இங்கேருந்து கூட வேணும்னா வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கயிறு கட்டியிருந்தாங்கன்னா அதுக்குள்ளே வந்து நம்ம போகக்கூடாது. ஓப்பனில் இருக்கிறதுல மட்டும்தான் நம்ம போகணும். நம்ம இப்போது ஆப்பிள் தோட்டம் நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். லைனாக எல்லா மரமும் வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லேயும் பிக் your own ம இந்த மாதிரி வந்து, அதாவது நம்மளே போய் பறித்து அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி வந்து வச்சுருந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் வந்து இங்கே வந்து நம்ம கடையில் வாங்குறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் வந்து விற்கிறாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து பண்ணாங்கன்னா வந்து ஃபார்மர்ஸ்க்கும் வந்து டேரெக்டாக வந்து கொஞ்சம் நிறையவே வந்து லாபம் கிடைக்கும். ஒரு ஒரு ரோவில் ஒரு ஒரு வெரைட்டி ஆஃப் ஆப்பிள்ஸ் இருந்தது. அதுக்கு நேம்ஸும் வந்து அங்கங்கே வந்து போட்டிருந்தது. நம்மளுக்கு அந்த மாதிரி வெரைட்டிலாம் வந்து தெரியாது, எல்லாமே வந்து ஆப்பிள் தான்.
Hey, I love sunrise.
பப்பு தான் வந்து மோஸ்ட்லி கடைக்கு போகிறதால அவங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஆப்பிள்ஸ்லாம் வந்து தெரியும். அவங்க தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் எவ்வளோ ஆப்பிள் இருக்கோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆப்பிள் வந்து கிடக்குது. யூகேல ரோட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் நிறைய ஆப்பிள் ட்ரீஸ்லாம் வந்து பார்க்கலாம். லண்டன் சிட்டிக்குள்ளே அவ்வளோவா இருக்காது. பட் வந்து லண்டனை விட்டு வெளியே போகும்போது வந்து நம்ம ரோட்டில் நிறைய வந்து ஆப்பிள் ட்ரீஸ்லாம் வந்து பார்க்கலாம். பட் இவ்வளோ பெரிய ஆப்பிள் தோட்டத்தை வந்து பார்க்குறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். நம்ம ஸ்டோரில் வாங்குகிற ஆப்பிளை விட இந்த ஃப்ரெஷ் ஆப்பிள்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது.
हम्म हम्म जग तोड़ो
तोड़ो यहाँ देख यहाँ देख यहाँ देख तेरा हाइट में तोड़ो तोड़ो।
जग तोड़ो अब एक तोड़ो इको यहाँ तोड़ो। गुड।
நல்லா கொத்து கொத்தாக ஆப்பிள்ஸ் இருந்தது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே வந்தால் தான் வந்து இவ்வளோ ஆப்பிள்ஸ்லாம் இருக்குது, நல்லா அந்த ரெட் கலரில். இந்த லைன்லேயே வந்து முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வந்து மரத்தில் வந்து அவ்வளோவா வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் இல்லை, கொஞ்சம் பழுக்காமல் க்ரீன் கலரில் தான் வந்து இருந்தது.
<laughs>
Is this the same place?
இந்த ஆப்பிள்ஸ் பாருங்கள், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் வந்து பார்க்குறேன். குட்டி குட்டியாக இருந்தது, இலந்த பழம் மாதிரியே. இதுக்கு பேர் வந்து கிராப் ஆப்பிள். இந்த ரெட் கலர் கிராப் ஆப்பிள் பார்க்குறதுக்கு இலந்த பழம் மாதிரி இருந்தது. இந்த குட்டி குட்டி க்ரீன் கலர் ஆப்பிள் பார்க்குறதுக்கு வந்து நெல்லிக்காய் மாதிரியே இருந்தது. டேஸ்ட் வந்து நம்ம நார்மல் ஆப்பிளை விட வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் புளிப்பும் துவர்ப்பும் கலந்த மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆப்பிள்ஸ் வந்து இங்கே பார்க்குறோம். இந்த பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள்ஸ் இருந்தது. யூகேல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள்ஸ் வந்து great substitute for raw mango. நீங்கள் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி வந்து ஆப்பிள் ஊறுகாய் வந்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா அதே மாதிரி புளிப்பாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஆப்பிள் ஊறுகாய் வச்சு தான் வந்து சாப்பாடு வந்து உள்ளே இறங்குது. இப்போ நம்ம பேபிகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ட்ராபெர்ரி ஃபீல்டுக்கு வந்துட்டோம். நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து வரும்போது பம்கின் ஃபீல்டு இருந்தது. அங்கே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தா ஸ்டாப் பண்ணும்போது தான் பார்த்தா அப்போ தான் வந்து ஸ்டார்ட்டே பண்ணுறேன். நிறைய தடவை அப்படி தான் நடக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நான் வீடியோ எடுக்கிறது வந்து அவ்வளோவா வந்து கவனிக்கவே மாட்டேன். ஸ்ட்ராபெரிஸும் இவ்வளோ ஸ்ட்ராபெரிஸை ஒட்டுக்கா வந்து பார்க்குறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். பேபிகளுக்குலாம் வந்து செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு இவ்வளோ ஸ்ட்ராபெரிஸ் பார்த்தோன்னே.
No को नो नो इको अच्छा रेड यहाँ इधर को देखो उठा। हम्म हम्म
அப்படியே புகுந்து புகுந்து அங்கே போகலாம் பாப்பு.
हम्म
இங்கெல்லாம் பிச்சுட்டாங்க.
बस बस आ। हम्म हम्म रेड रेड सी है।
கை
Pappu. क्या दियूं? அவன் கூட கேட்கணும்.
பாக்ஸு.
இங்க நிறைய இருக்கு பாரு. இங்கேயே இதுல ஒரே செடியில ஃபுல்லாயிடும் போல பாக்ஸ். இங்கெல்லாம் இருக்கு பாரு, இங்க பாரு.
அது நல்ல ரெட்டிஷாக மட்டும் தான் வரும்.
ம்
உள்ளெல்லாம் சூப்பராக இருக்கும்.
When you're done, can you take me like a photo?
Yeah.
Strawberries கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றே முக்கால் கிலோ கிட்ட வந்து பறிச்சிருப்போம். ஃப்ரெண்டும் வந்து கேட்டிருந்தாங்க ஒரு ஆஃப் கேஜி, அவங்களுக்கும் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு போனோம். இங்கே இருந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேயே வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து பறித்ததே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் தான். ஏன்னா நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே நாளில் காலி பண்ணிடுவாங்க. குல்குலிக்கும் இக்லுக்கும் அவ்வளோ பிடிக்கும் ஸ்ட்ராபெரிஸு. ஸ்ட்ராபெரிஸ் பறித்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராஸ்பெரிஸ் இருந்தது. ராஸ்பெரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு பிளாக்பெரி வந்து ஏர்லி ஸ்டேஜில் இருக்கும்ல, அதே மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ரெட் ஆகிடும். எங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து ராஸ்பெரி ஃப்ளேவர் வந்து பிடிக்கிறதில்ல. அதனால் வந்து நாங்கள் வந்து ராஸ்பெரிஸ் வந்து எடுக்கலை.
அது எனக்கு பிடிக்காது, அதனால தான் ராஸ்பெரிஸ்.
ஃப்ளவர்ஸில் இங்கேயே வந்து சன்ஃப்ளவர், டாலியா அதெல்லாம் இருந்தது. பட் வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து அதெல்லாம் தேவைப்படல. ஸோ நம்ம அங்கே போகலை. எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து கார் டிக்கியில் அண்டு கையிலலாம் வந்து வச்சுக்கிட்டோம். நம்ம முன்னாடி போகும்போது அங்கே வந்து கவுண்டர் இருக்கும். அங்கே வெயிட் பார்த்துட்டு அவங்க எவ்வளவோ அதை வந்து சொல்லுவாங்க.
நம்ம வந்து டிக்கெட் எடுத்தோம் இல்லையா, அந்த டிக்கெட்டும் வந்து நம்ம அங்கேயே வந்து கொடுக்கணும். கொடுத்தோன்னா இதோட ப்ரைஸு ப்ளஸ் வந்து நம்ம டிக்கெட்டு அதை ரெண்டுத்தையுமே பார்த்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அதை விட நம்ம கம்மியாக வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து மணிலாம் வந்து ரீஃபண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான் அது. நம்மளுக்கு நம்ம டிக்கெட்ஸ் போக ஒரு செவன் டு எயிட் பவுண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆச்சு.
Bye guys.
Bye guys. Gulguli,
Hi.
it's time to say bye.
Oh, bye bye. I'm going back to sleeping.
அவ்வளோதான், ஃபார்ம்லேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.